ஹாய், இன்றைக்கி நம்ம முள்ளங்கி சட்னி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் முள்ளங்கியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வேகமாக வேகும். அது தேவையான பொருள்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். போடையில் காட்டலாம், என்னென்ன பொருள்னு காட்டுறேன் வாங்க. சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. உளுந்து நல்லா ஒரு பொன்னிறமாக ஆற தொட்டிக்கும் வதக்குனா போதும், ரொம்ப கருகிற வேணாம். பாருங்கள், உளுந்து நல்லா இதாகிடுச்சு. இப்போ நான் ஒரு ஆறு ஏழு பட்டை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் உரப்புக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா உளுந்தோட வாடையெல்லாம் நல்லா சூப்பராக வருது, மணக்குது. இதோட நம்ம நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். புளி நம்ம எண்ணெயில் வதக்கையில் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு நமக்கு. ஒரு நாலஞ்சு சில்லு நான் தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்குது. நான் இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் நம்ம போட்டு செய்யும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்கள், சின்ன வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துக்கிற போகிறோம். ஏன் நம்ம தக்காளிக்கு முன்னாடியே முள்ளங்கி சேர்க்குறோன்னா அப்போ தான் நல்லா எண்ணெயில் வதங்கும் போது நமக்கு வெந்திருக்கும். அதனால் முதல்ல முள்ளங்கியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அதுக்கு தே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க முள்ளங்கியை. எண்ணெயிலே நல்லா வதக்கிடணும் முள்ளங்கியை. அப்போ தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு மூணு நிமிஷமாவது எண்ணெயிலே வதங்கட்டும். முள்ளங்கி வதங்கும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் கூட தேவையில்ல, அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலே. முள்ளங்கி நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நான் மூணே மூணு தக்காளி எடுத்து நல்லா பழுத்த தக்காளி நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா புளியவே எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம அப்படியே அரைச்சி சாப்பிட்லாம். அன்றைக்கி மூணு பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் தக்காளி தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா புளியை ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி வரும். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி இப்படி நல்லா மசிய வேகணும். மசிய இப்படி வேக வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், தக்காளி வாடையெல்லாம் அடிக்காமல். இப்போ வந்து லாஸ்ட்டாக நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் ஒரு ரெண்டே ரெண்டு புதினா எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அது டேஸ்ட்டு அந்த இதில் சூப்பராக இருக்கும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கொத்தமல்லி போட போகிறோம். கொத்தமல்லி போட்டுட்டு கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு இந்த வெந்த தக்காளி இதெல்லாம் மேலே வச்சிட்டோம்னா அது நல்லா நமக்கு அந்த சூட்லேயே வெந்துடும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போடுறதுனால நல்லா நமக்கு ஒரு ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல்லோட நல்லாயிருக்கும் நமக்கு டேஸ்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எப்போவுமே நம்ம எந்த சட்னி வச்சாலும் த நம்ம புதினாவையும் கொத்தமல்லியும் லாஸ்ட்டாக அந்த சூட்டில் போட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு, மணமாகவும் இருக்கும். இப்போ ஆறட்டும், அவ்வளோதான். வதக்கு எல்லாமே வதக்கியாச்சு. நீ ஆறட்டும், எப்படி அரைச்சி தாளிக்கிறதுன்னு அப்புறம் பார்க்கலாம். ஆறட்டும். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். நான் இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிருக்கேன். நீங்கள் தேவைன்னா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றினா போதும். தாளிக்கும் போது நல்லா காயட்டும்.
நல்லா காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஒரு ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த முள்ளங்கி சட்னி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த சட்னி வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த சட்னி. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தாளிப்பாக சட்னியோட சேர்த்துடலாம். பாருங்கள், சூப்பரான முள்ளங்கி சட்னி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.